வணக்கம், என் பேர் ரித்திகா. நான் மூணாவது படிக்கிறேன். நான் ஔவையார் எழுதுனா ஆத்திச்சூடி சொல்ல போகிறேன். அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கேல், உடையது விளம்பேல், ஊக்கமது கைவிடேல், என் எழுத்து இகழேல், ஏழ்பது இகழ்ச்சி, ஐயமிட்டு உண், ஒப்புரவு ஒழுகு, ஓதுவது ஒழியேல், அவ்வியம் பேசேல், அக்கம் சுருக்கேல். இப்போ நான் பாட்டாவே பாட போகிறேன். பாடலாமா? அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கேல், உடையது விளம்பேல், ஊக்கமது கைவிடேல், என் எழுத்து இகழேல், ஏற்பது இகழ்ச்சி, ஐயமிட்டு உன், ஒப்புரவு ஒழுகு, ஓதுவது ஒழியேல், ஔவியம் பேசேல், அக்கம் சுருக்கேல். நன்றி, வணக்கம்.